மூத்தவன் வீரபால
மாலு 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 வாய் மாலு
வாயில வடக.
லூசானியா லூசாயா நீ?
யார் லூசு? யாரா லூசு?
சும்மா தானே வந்து நிக்கிறேன்.
எதுக்கு வர?
மானாவாரி அடிக்கிற?
என்ன போட்டது?
நானே எத்தரணும், நானே திரிக்கணும், நானே வாங்கணுமா?
வாங்கறதுதான் சம்பளமா?
கம்பெனில நான் தான் எல்லப்பேன்.
நான் நீ ஹெல்ப் பண்ணல, நீ தொல்லை பண்ணி வேற யார் அடிக்கிறா?
என் ஒரு ஆள் தான், என் ஒரு ஆள் தான் சாதாரணமா வச்சிடுறேன். உட்காந்து தூங்கிறேன், நான் அவனை போட்டு கும்புறேன்.
நீ என்ன வர?
வித்தி வச்சுன்னு இருந்தா தாண்டா தூக்கம் வராது. என்ன நேரமா தூங்கிறான், தூங்குறானா தூங்குறானா மூச்சிக்கிறான்னு தெரியல.
ஏய், எதுக்கு அவனோட உருவப்படை கொலை போட்டா அழைத்தவுடன் கூப்பிட்டவுடன் காலதாமதம் என்ன?
ஆ ஆ என்னங்க? ஆஜராக வேண்டும், குரல் கொடுக்க வேண்டாம். நிறையா நானே ஏடாவிடமா வந்துக்கிறேன், கம்முன்னு இருக்க சோகத்துல வந்துக்கிறேன் ஐயா.
காலதாமதம் என்னடா சோகம் உனக்கு?
எங்க அம்மா எங்க அப்பா அம்மா சேர்த்து விட்டாங்க.
சேர்த்து போட்டு போனாங்களா இல்ல பக்கத்துல இறந்து விட்டார்கள் அப்படி சொல்லு.
ஏய் செத்து விட்டாங்கய்யா. ஆ என்ன இறந்து விட்டார்கள்?
சேர்த்து போட்டா.
என்னடா அரசாங்கத்தில் வேலை செய்யறானே, நம்ம காவல் வீட்டுல அவங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்களே, ஒரு மாலை வாங்கி போட்டேயா.
ஏய், ஒப்பன் சத்தத்தை நீ சொன்னியா?
என்ன சொன்னியா? இதுக்கெல்லாமா சொல்லுவாங்க, ஒரு நல்லதுதான் சொல்லுவாங்க, கெட்டதுக்கெல்லாம் சொல்லாத வரணும்.
ஒரு ஏண்டா உங்க ஒப்பன் சத்தத்தை எனக்கு அப்புறம் தெரியும்?
எப்படி தெரியாத போவான்?
ஆளு விட்டு அனுப்பிட்டு தானே.
ஆள் வரல எனக்கு கேட்கணுமா இல்லையா?
யாருக்கு எனக்கு அப்புறம் தெரியும்?
அடங்க,
வாஜாரா சாவ முன் விட்ட உங்கள்கிட்ட சாவு
சரியான சிலுமிஷா நீ.
அண்ணா,
ஆளு தானே எனக்கு தெரியும்.
நல்லா பாலிஷா போயிச்சுக்கிறான்பா வாத்தியார் வாத்தியார். பாக்குறவங்களாம் வாத்தியார்ன்றான், என்ன கூட ஒரு தரம் வாத்தியார்.
அண்ணா வாழ்க்கையில பணிவு இருக்குது தப்பு இல்லைண்ணா. ஆமாண்ணா.
ஏய், ஒரு இறந்ததை செய்தி சொல்ல வேணாம், வந்து சொன்னாதான் தெரியும்.
ஓ ஏங்க திடீர்னு செத்துட்டாங்க, நான் என்ன பண்ணுவேன்?
ஒப்பஞ்சத்துல உங்க அம்மால சேர்த்து சேர்த்தலாம்.
ரெண்டு பேரும் செத்துட்டாங்க ஐயா.
ரெண்டு பேரும் ஒரே பாளையம் தோணியா?
ஆமாங்க.
சரி, அதுக்கு என்னடா அப்போ?
எட்டு அடக்கம் மட்டும் வீட்டுக்கு வரத்துக்குள்ள எங்க அண்ணங்காரன், நாங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஐயா.
ஏய்
எங்க அண்ணங்காரன் பஞ்சாயத்து வச்சுட்டான் சொத்து பிரிக்கிறதுக்கு.
ஏண்டா ஏண்டா பணம் வீட்டுல இருக்க பஞ்சாயத்தா?
எட்டு போய் பச்சிட்டு வரத்துக்குள்ள பஞ்சாயத்து வச்சுட்டாங்க.
ஓ, அண்ணன் தம்பி என்றால் பாகப்பிரவணம் இருக்கும்.
சொத்து பிரிக்கணும் அப்படின்ட்டான்.
அப்ப அவங்க போயிட்டாங்க.
பஞ்சாயத்து கூப்பிட்டாங்க. சரி அப்பா இருந்தாலும் பிரிக்க தானே போறாங்க, இப்ப பிரிக்கட்டும் அப்படின்ட்டு நானும் தைரியமா நின்னுங்க பஞ்சாயத்து.
ஆமா சரி, நீ யாரு பெரிய மனுஷனா?
நான் சின்னவங்க, எங்க அண்ணன் பெரியவன்.
சின்ன பிள்ளைய நீ மண்ணன் பெரியவன். ஏ
உக்காரு,
சொல்றான்.
அப்படிதான் உக்காரு. கால அகல விரிக்காது, ஆய் வரும்.
ஏ யாருக்கு அதிகமா
துண்ற ஏயா துண்ற?
அறுசுவையான உணவு மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணி விருந்துனா இங்க தாண்டா சாப்பாடு.
அறு சுவையான உணவு, முக்கணி முக்கணியோடு சாப்பாடு போட்டாங்க ஐயா.
அது
மாம்பை தேத்தாந்து என் பையில வச்சு எறும்பு எறுங்காடுது. ஆத்திரம் மட்டும் வாங்கி வந்துடுறேன், உக்காரு.
டேய், பஞ்சாயத்து கூட்டினாங்க.
பஞ்சாயத்து கூப்பிட்டாங்க ஐயா. பஞ்சாயத்துக்கு இட்டு வந்த மாதிரி எங்க அண்ணங்காரன் மொத்த பேரும் அவனுக்கு சாதகமாக பேசிக்கிறாங்க எங்க அண்ணுக்கு.
ஒண்ணுக்காரன் பஞ்சாயத்து கிட்ட இருந்து யாரு?
எங்க அண்ணன் நான் ஆயிட்டா இல்லைங்க.
நீ ஆளட்டா இல்லையா? உனக்கு யாரும் இல்லையா?
இருக்கிறாங்க. அவன் திடீர்னு பஞ்சாயத்து வைப்பான்னு எனக்கு தெரியுமா?
அண்ணங்கிறானே தெரியாது.
பஞ்சாயத்து கூட்டிட்டு வந்துட்டா உட்காந்து பெரிய மனுஷால உட்காந்து பஞ்சாயத்து பேசிக்கிறாங்க.
பெரியவங்க பேசுவாங்க.
பாகத்தை பிரிக்கணும், எப்படி பிரிப்பாங்க?
எப்படி ஆகுது?
எங்களுக்கு இருந்த நிலை என்ன?
எப்படி நடம்?
ஒரே ஒரு கூரை வீடு.
ஏண்டா உங்க அப்பன் சம்பாரிச்சது ஒரே ஒரு கூரை விடா,
ஒரே ஒரு கூரை வீடு, ஒரே ஒரு பசுமாடு, ஒரே ஒரு தென்னை மரங்க.
சரி, பஞ்சாயத்து தலைவர் எல்லாம் வந்துட்டாங்க.
பஞ்சாயத்து தலைவர் வந்துட்டாங்க. ஓரம் வச்சுன பண்ணிட்டானுங்க ஐயா, ஓரம் வச்சுன பண்ணிட்டா பஞ்சாயத்து பண்ணுவேன்.
அண்ணன் தம்பி ஏண்டா ஆயுதுரா?
கோவம் வருதுங்க, இப்ப நினைச்சாலும் எனக்கு கோவம் வருது.
டேய், அண்ணன் தம்பி பிரச்சனை இருக்கும்.
ஆமாங்க, பஞ்சாயத்து பேசுறோம், நியாயமா பேசணுமா இல்லையா?
பேகத்தை எப்படி பிரிச்சாங்க? ஆமா.
இந்த மாதிரி ஓரம் வச்சு பாகத்தை பிரிக்கலாமா?
எப்படா பிரிச்சான்?
ஊட்ட என்ன பண்ணாங்க தெரியுமா?
முதல் முதல் வீடு
செவுரு இருக்குது பாரு, கீழே செவுரு இருக்கிற வரல எங்க அண்ணனுக்கு,
செவரு இருக்கிற வரைக்கும் உங்க அண்ணனுக்கு.
கீழே மேல கூரை இருக்குது பாரு, அந்த கூரை எனக்கு பங்குட்டானுங்க ஐயா.
பரவாயில்லடா, நீ மேல தான்டா அவனை விட்டுக்கிறாங்க.
அருகுதா இல்லையா? மேலே உக்காந்து கிடப்பாங்க. நான் என்ன குரங்கானானு?
ஏண்டா
ஏன் ரெண்டு பசங்களை வச்சுட்டு பொண்டாட்டி வச்சு மேலே உக்காந்து கிடப்பாங்க.
ஏண்டா மேல கூரை?
சரி, ஊடு தான் இப்படி பிரிச்சுட்டாங்களே, சரி மாட்டை எப்படி பிரிக்கிறாங்க பாங்கன்ட்டு கம்மு நின்னுங்கிற ஐயா.
ஏய்
மாட்டை எப்படி பிரிச்சாங்க தெரியுமா?
எப்படா பிரிச்சாங்க?
பின்னாடி பாகம் எங்க அண்ணனுக்கு,
பின்னாடி பாகம் உங்க அண்ணனுக்கு.
மின் பாகம் எனக்கு.
தீனி போறதுன்னு பால் கறக்குது அவன்.
மாட்டை அப்படி பிரிச்சாருங்க.
சரி,
சரி, தென்னை மரத்தை எப்படி தான் பிரிக்கிறாங்கன்ட்டு நான் கம்மு நின்று ஐயா.
ஏய் எப்படா?
தென்னை மரத்தை எப்படி பிரிச்சாங்க தெரியுமா? மேல் பாகம் எங்க அண்ணனுக்கா, கீழ் பாகம் எனக்கா.
டேய், சரியான ஓர வஞ்சனம் பண்ணுகிறான்டா பஞ்சாயத்துக்காரன்.
பஞ்சாயத்து பண்ணுவோம், அது மாதிரி பண்ணிட்டா ஐயா.
சின்ன புள்ள, நீ வளர வேண்டிய வசு.
சரி, பஞ்சாயத்து பண்ணி பாகத்தை பிரிச்சுட்டாங்க.
ஏய்
அவங்கள எதுவும் சொல்லக்கூடாது, நானும் கம்முன்னு விட்டேன் ஐயா.
சரி.
நேற்று நாடகாட்டு நேரா வீட்டுக்கு போனா பனி போறதுக்கு 1 மணி ஆகி போச்சு ஐயா.
ஏ ஆமா, காட்பாடி.
நல்ல வெயில் வெயில் தாங்க முடியல என்னால.
ஏ
அடடா தண்ணி தாகமாகுதே, ஒரு இளநீர் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நேரா போய் எங்க அண்ணாண்ட, அண்ணா அண்ணா இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரே ஒரு இளநீர் அறுத்துக்கிறேன்னா அப்படி.
ஏ ஏன்னா மேல் பக்கம் கொண்டாச்சே, அதால கேட்டிருப்பேன்.
ஒரு இளநீர் அறுத்துக்கணும், எது வந்தாலும் கேட்டு அறுத்துக்கணும், சரிதானே?
நல்லதுடா, நல்ல பண்புடாது.
போய் எங்க அண்ணன் கிட்ட கேட்டா கம்யூனிட்டி பையன் சொல்றான். ஏ எங்க அண்ணன் சொல்றாயா, ஏய் பாகம் உட்காருங்க, கை வாரத்திலேயே உட்காரு, என்னண்டவா இப்படி உட்காரு.
கைபாகல எப்படி வரணும்? மோதி சொல்றா.
டேய் பாகம் பிரிச்சது பிரிச்சுதான், எந்த மேல் பாகம் இல்லையா அதுல நீ கை வைக்க கூடாது.
ஏய் ஆமா,
உன் பாகத்துல எள்ளி இருந்துடா நீ அறுத்துக்கிறேனா, அடியில போய் எள்ளீர் காய்க்கும்
காய்க்காத வேர்த்தட்டா இருக்கும்.
கொடுக்க மாட்டேன்டா, பச்சாதான் பாக்கலையே ஐயா, தரவே மாட்டேன்டா தீர்த்து.
அடப்பாவி, தம்பின பாக்கல. ஏய் ம் ஆய் போச்சே.
என்ன பண்ணுவேன் நானு? தண்ணி தாக அதிகமாகி போச்சு. சரி அவன் பாகத்துல போய் நமக்காக தப்பு தானே அப்படின்ட்டு உக்காருங்க.
ஆமா. ஏ
நேரா வீட்டுக்கு வந்துட்டேன் ஐயா.
ஏ மழை அடிக்குது.
வந்தாக்கா ஜோனு மழை அடிக்குது. எங்க அண்ணனும் எங்க அண்ணன் மண்டாட்டியும் பசங்களாம் போய் உள்ள படுத்துக்கினாங்க.
ஓட்ட உள்ள
வீட்டுக்குள்ள போய் படுத்துக்கலாம், காய் தாப்பால் போட்டுன்னு.
ஏ
நான் என்ன பண்ணுவேன், பசங்களை வச்சுக்கிட்டு கூரை மேல உக்காந்துக்கிறேன். ஜோனு மழை பெய்யுது, நான் என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவ பாவம்?
டேய் அண்ணங்காரே, டேய் பச்சாதாம இல்லையாடா, கொஞ்சம் கழுத்தர்றா, உள்ள வந்து படுத்துக்கிறேன். டேய் பாகம் பிரிச்சது பிரிச்சுதான் உந்து.
அடி சவரி எந்த
ஆமா மேல் பாகம் உந்து, நான் உன் பாகத்துக்கு வரேனா நீ வராதுன்னு தீர்த்து சொல்லிட்டா ஐயா.
அதுல ஓர வஞ்சன.
அதுலயும் ஓரம் வஞ்சனை பண்ணிட்டான்.
அட பாவி.
2 நாளா என் மொண்டாட்டி மயிலே நஞ்சு தள்ள, திடீர்னு என் மொண்டாட்டிக்கு ஜுரம் எடுத்துக்கிச்சு ஐயா.
ஏ ஏண்டா மழையில் நனைஞ்சாவே ஜுரம் தானே எடுக்கும்.
நேரா எட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டேன்.
ஏ ஏ
பொண்டாட்டி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டுமே ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுப்பேன் அப்படி நேரா வீட்டுக்கு வந்து பால் கறக்கலான்னு பார்த்தா அடி பாகம் எங்க அண்ணந்து, மீன் பாகம் எந்து.
ஏ பாவி, அதுலயும் சோதனை. ஏ
எங்க அண்ணியாட போய் அண்ணி அண்ணி ஒரு 1/2 லிட்டர் பால் கறந்து எடுத்து போய் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு வந்துக்கிறேன் என் மொண்டாட்டியை, அதனால பால் கறந்து எடுத்து போய் டீ போட்டு கொடுத்துட்டு வர அப்படின்னா என் மொண்டாட்டி அதே என் அண்ணி அதே மாதிரி பேசுறா.
ம் ஏ அண்டா அண்ணி தெய்வத்துக்கு சமமாச்சே.
தெய்வத்துக்கு நான் அண்ணியாவா சரியான பண்ணிங்காவா?
ஐயோ,
பால் கறக்க விட மாட்டேன்ட்டாவா?
அடி அவங்க பாகம் விடல.
ஆமாங்க.
ம்
இது மாதிரி எவ்வளவு நாள் கொடுமை அனுபவித்து இவ்வளவு ஆகி போச்சா?
ஆமா. ஏ
இதுக்கு ஒரு முடிவு கட்டினாட்டி நான் என்ன பண்ண நேரா வந்தேங்க.
ஏ ஆ
நான் போய் ஒரு பஞ்சாயத்து ஆளை கூப்பிட்டு இந்த மாதிரி பாகப்பிரிவினை பிரிச்சுட்டாங்க ஐயா, இதுக்கு என்ன வழி அப்படின்ட்டு கேட்டேங்க.
ஏய் ஏ நல்ல மனுஷன் சொல்லிருப்பாரு.
அவர் ஒரு நல்ல ஆலோசனை சொன்னார். ஆமா, நல்ல ஆலோசனை சொன்னார்.
என்னடா சொன்னாரு?
டேய், ஒன்னு மேல் பாகம் இல்லையா, தென்னை மரத்துல அடிபாகம் உண்டு.
ஆமா. ஏ ஆமா.
உங்க அண்ணன் எப்ப தென்னை மரத்துல ஏறான் எள்ளி அறுக்கிறான்னு பாத்துக்கிட்டே இரு.
ஏ
அவன் மேல ஏற நேரத்துல கீழே வால் வச்சு ஆடுறான்னாரு.
நல்ல மனுஷனா.
ஆமா, பஞ்சாயத்து பேசணும், இந்த மாதிரி பொதுவா பேசணும்.
ஒரு எண்ணெய் கொடுக்காதவனுக்கு செய்ய வேண்டிய வேலை, நியாயமான வார்த்தை. ஏ ஏ
நேரா வீட்டுக்கு வந்தாய்யா. வந்த நேரம் பார்த்தா எங்க அண்ணன் தென்னை மரத்துல ஏறி உக்காந்துக்கிறான், மேல் பாகத்துல உக்காந்துக்கிறான்.
வேண்டாம், அவன் பாகத்துக்கு போய்க்கிறான். கீழே பாகம் யாருது?
எந்தாச்சே சும்மா இருப்பனா?
ஏ
நான் என்ன பண்ண, வால் எடுத்து போய் கீழே அறுத்துங்கிறேன்.
அடா பாவி.
அவன் அங்கிருந்து பார்த்தாலே, டே டே போர்க்கால ஏன்டா பாய் அறுக்கிறேன்னா, டேய் உன் பாகத்தை நான் அறுத்தனா, என் பாகத்தை கீழே அறுத்துங்கிறேன்.
கீழே என் பாகம் நான் இருப்பேன்.
ஆமா, ஒரு எள்ளீர் கேட்டா தரமாட்டேன்னு சொல்ல, படா உண்ட ராஸ்கோல், படா உண்ட ராஸ்கோல் தரமாட்டேன்னு சொல்லலடா.
அவன் உச்சி மரத்துல இருக்கிறான்.
ஏய் எங்க அண்ணன் நான் கேக்குறியா?
யார் போறது? மரத்து மேல இருக்கிறான், இங்க தான் காப்பியா?
கைவாட்டம் உங்க தானே சொல்லிங்கிறேன்.
மேல கால் பேசுறான்.
டேய் உன் பேச்சுக்கு நான் வந்தனா அருவுக்கு தான் உனக்கு. நான் என்ன பைத்தியக்காரனாயா? நானு மேல பேச பேச பைத்தியக்காரனா நானு?
டேய், மரம் எங்க இருக்கா?
மரம் எங்க இருக்கா?
உச்சில் தர உட்காந்துறோம், அங்கதானே பேசுறோம்.
ஆமா, ஏங்க உங்ககிட்ட சொல்றேன்னா உங்ககிட்ட தான் சொல்ல முடியும். உக்காரு.
சொல்றான்.
அடுத்து தள்ளு பாரு, என் அவனை காலை விரிச்சுக்கிட்டு அங்கிட்டு போத்துருவீன் தான்.
ஏய் அடா பாவி, உனக்கு ஏய் என்ன செய்த
ஒரு கை ஒரு கால் போச்சு. அத்தாட விட்டனா 1/2 லிட்டர் பால் தரமாட்டேன்னு சொன்னா எங்க அண்ணி.
அன்னைக்காரி? ஏய்
சாயங்காலம் 5 மணி ஆச்சு. பால் கறக்கிறதுக்கு டப்பா எடுத்து போய் வச்சு தண்ணி அடிச்சுட்டு எண்ணெயை தடவி விட்டு உக்காயின்னு பால் கறந்துங்கிறான்.
ம்
நேரா போனேன், மாட்டுக்கு தண்ணி வைக்கிறதுனானு புல்லு வைக்கிறதுனானு பால் இவ கறந்து போகலா.
முன்பாக வந்தாச்சே.
முன்பாக எந்தாச்சே.
ஏய் ஏய் ஏ
நேரா போனேன், பால் கறந்துக்கிட்டே இருந்தால மாட்டை ஒண்ணு வச்ச மூஞ்சி மேல,
மாட்டு மூஞ்சி எங்கேடா இருக்குது?
மாட்டு மூஞ்சில ஒண்ணு வச்ச மாடு வலி தாங்க முடியாத காலை எட்டு வச்சது பாரு.
ஏய்
எங்க அன்னைக்கு 2 பல்லு பூச்சி.
பாவி. ஏய் பால் தரலையே.
அவளை இட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க.
ஏய்
ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு எல்லாம் குடும்பத்தோட வந்துட்டாங்க ஐயா.
ஏய் வீடு என்னாச்சு?
நல்லபடியா வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீடுக்கு இது சும்மா விடுவனா?
ஆ என்ன செய்த?
என்ன பண்ணாங்க மறுபடியும் என்ன பண்ணாங்க, எல்லாம் கும்பலா போய் ராத்திரியில படுத்துக்கிறாங்க உள்ள.
ஏய் ஏய் என்ன செய்த?
நாங்க படியில உக்காந்து கிடக்குறேன். பார்த்த சும்மா இருப்பனா? வெளியே வந்த நேரா கதவு பூட்டேன்.
கது ஏண்டா போட்டுன?
கதவு பூட்டிட்டு என்ன பண்ண, வத்து குச்சி கீசி கூரையில வச்சிட்டேன்.
தான் பஞ்சாயத்துக்காரர் சொன்னதா தெரியுது.
வீடு திகு திகுன்னு எரியுது. உள்ள ஐயோ ஐயோன்னு அடிச்சுக்கிறான் எங்க அண்ணனும் அண்ணியும் பசங்களும்.
ஏய் தரகலையா?
கதவு திறப்பனா என்ன, உள்ள ஒன்றத்துக்கு இடம் கொடுக்க மாட்டேன்னா. நான் போய் கதவு திறப்பனா?
ஆமா, முடியாது.
டேய் கதவு தர்றா தம்பி தம்பினா.
ஏ
டேய் மேல் பாகம் என் பாகம் தாண்டா எரியுது, உன் பாகத்துக்கு நான் வரல.
செவரு அப்படியே கிடக்குது.
உள்ளவே ஏறான்ட்டு கதவு புண்ணி சாவி எடுத்துன்னு வந்துட்டு பாரு.
ஏ அப்ப ரெண்டு பேரும் என்னாச்சு?
அவ்வளவுதான். குய்யோ முய்யோன்னு அடிச்சுக்கிட்டு மொத்த பேர் தீஞ்சு போய் எடுத்து போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுக்கிறாங்க.
ஒரு அண்ணன் தம்பி என்றால் விட்டு கொடுக்குற மனப்பான்மை இருக்கணும்.
அவன் வீட்டுக்கு தானாயா?
அந்த பஞ்சாயத்து பேசுறது தப்பா இருக்கட்டும். உன் பஞ்சாயத்துக்காரன் சொன்னானே, இதெல்லாம் யாருக்கு நஷ்டம்?
ஆமா, யாருக்கு நஷ்டம்?
மாடு செத்தது யாருது?
எந்த ஏ பாய்த்தானே எந்த?
விட்டு கொடுக்குற மனப்பான்மை இருந்தால் யாரும் கெட்டு போக மாட்டீங்க.
கேட்டு போக மாட்டாங்க.
அதான் அண்ணன் தம்பி பாசம். போனால் மாட்டான் நான் யார்?
உனக்கே தெரியலையா?
இல்ல நீ யார்? ஏய், நீ யாரு உனக்கே தெரியல, எனக்கு எப்படியா தெரியும்?
என்னுடைய விளக்கம்.
இல்ல உங்க அம்மாவுக்கு பிரசவம் பார்த்தாங்களா? அந்த அம்மா தான் கேட்கணும். அடங்கோ.
இந்த மல்லிகாபுரி கோட்டை, மல்லிகாபுரி கோட்டை ஆண்டு வரும் மாத்தாண்ட சூரன் பேர பிள்ளை மூத்தவர் வீரபாலன்.
ஆமாங்க. ஏய் ஏய், வேற பிள்ளை. ஏய், வீர்பால் பேர் வச்சுக்கிறான் பாரியா, வீர்பாலு, ஃபுட்பாலு, வாலிபால்னு.
வீர்பாலன் சொல்லு. எப்படி 36 மாதங்கள் என் தாயின் கருவிலே நான் இருந்ததால்
எப்படி? ஓ, நோ டெலிவரி. இல்லைங்க, ரொம்ப நாளா பிரசவம் ஆகலன்ற.
ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் 36 மாதங்கள் என்றால் எப்படிப்பட்ட பலம் இருக்கும்?
10 மாதம், 10 மாதம். ஆமாங்க, கஷ்டம் கஷ்டம்.
வீரத்தோடு வெளிவந்ததா வீரபாலன் என்ற புகழோட சுட்டினார்கள்.
எனக்கு ஒரு சந்தேகம், 36 மாசமா வயிற்றுலேயே உக்காந்திய ஆயி உச்சா வந்தா என்ன பண்ணுவ?
ஏடா சந்தேகம்? உங்க அம்மா வயிற்றுல நீ எங்க போயிருந்த?
நான் 10 மாசத்துல பிறந்துட்டேன்.
10 மாசம் எங்க போன?
விடு விடு, விட்றா விட்றா, கம்முன்னு தான் இரண்டா.
மோதேவி நாய் உருளாவா?
சீனு விட்றா,
டேய், ஏண்டா காலதாமதம் ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறார்?
சீனு பிடிச்சிக்கிறா ஐயா. காரி முஞ்சி விடே, காரி முஞ்சி விடே.
என்னத காரியமத்து? எப்பரா காரியமத்து?
நோ, அவர் சீனை பிடிச்சலண்ணா.
ஏன் மல்லி பிடிச்சி?
ஏண்டா டேய், என்ன செய்து போ?
வாவ், நீ தானே எப்படா முயற்சினா?
அதுக்கு மூஞ்சி காமிப்பியா?
ஆமா, கணேச பிடி சொன்னதையே செய்யுமாம் கீரி பிள்ளை.
என்ன பீடி பிடிக்கிற? ஒரே நாத்தமாகதா பீடி பாத்திரா கீரிப்பிட இல்ல மோதேவி.
கிளிப்பிள்ளை, கிளிப்பிள்ளை.
அப்படி இருக்கக்கூடாது.
ஏய்
நான் அழைத்ததாக வேகமாக சென்றேன்.
ஏய் தம்பி.
என் தம்பி சிவபாலன் அழைத்து வா.